அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அம்பர்லா சுடிதாரோட நெக் டிசைனை எப்படி தைக்கிறதுன்னு தெளிவாக பார்க்கலாங்க. ஏற்கனவே கட்டிங் வீடியோ சேனலில் போட்டிருக்கிறேன்.
இப்போது சுடிதார் நெக்கு எப்படி தைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகலாங்க. இப்போ கேன்வாஸ் பாருங்கள். கேன்வாஸு எட்டரை இன்ச்சுக்கு எடுத்துருக்கிற கேன்வாஸு. அவங்களுக்கு கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு வருது. இப்போ உள்கழுத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். கேன்வாஸில் உள்கழுத்து அவங்களுக்கு ரெண்டே முக்கால் எடுத்து ரெண்டே முக்காலுக்கு இப்படி குறிச்சிக்கலாம். கீழே அவங்களுக்கு கழுத்து இறக்கம் வந்து ஆறரை இன்ச்சு. நம்ம ஆறு இன்ச்சு குறித்தோம்னா கரெக்டாக இருக்குது. நம்ம தைச்சு திருப்பியில் அரை இன்ச்சு நம்மளுக்கு கீழே வந்துருமில்லங்க. இப்போ ஆறு இன்ச்சு குறிச்சாச்சு. இங்கேயும் ரெண்டே முக்கால் குறித்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இதையே ஒரு பாக்ஸாக பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் அவங்களுக்கு கழுத்து வந்து இப்படி நாமளாக எப்படி எந்த டிசைன் வெட்டுறோமோ அதுதாங்க. இவங்க எப்போவுமே இந்த ஒரே நெக்கே தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த கஸ்டமரு நிறையா சுடிதார் தைச்சிருக்கிறாங்க நம்மக்கிட்ட. ஆனால் எப்போ தைச்சாலும் இந்த ஒரே நெக்கு தான் கேட்பாங்க. இப்போது பாருங்கள், இப்படி வந்து இப்படி வளைவு வந்து இப்படி கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி வந்து இப்படி இந்த டிசைனு இந்த டிசைன் தான் இப்போ தைக்க போகிறோம். இப்போ இதே அளவு பின்னாடி இப்போ நம்மளுக்கு இதில் தெரியுதுங்களா, இப்படி மா குறிச்சிக்கலாம். கேன்வாஸில் அந்த உள்பக்கம் லேசாக தெரியுது பாருங்க, அதில் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியாச்சு. இதுதாங்க அவங்களுக்கு கழுத்தோட கழுத்து டிசைனு. இப்படி வந்து இப்படி வளைவு. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம போட்ட அளவுலேருந்து கொஞ்சம் வெளியே இப்படி. இப்போ இதை நாம் வந்து கேன்வாஸு கட் பண்ணிக்கலாம். நம்ம துணி கொடுத்து அடிக்க முடியலங்க, அதுக்கு வந்து இப்படி வெட்டிக்கிறோம். இப்போ இதை வந்து இங்கே பாருங்கள், சுடிதாரோட கிளாத்தில் நல்ல பக்கம் திருப்பி வச்சு இப்படி வச்சு இதை வந்து இப்படி கவர் பண்ணிக்கலாம். ஓரத்தை ஏக இப்படி கவர் பண்ணி அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த ரெண்டே முக்கால் குறிச்சிருக்கிறோங்களா, அதுக்கு வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இந்த துணியை வந்து இதை அப்படியே கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இது நல்ல பக்கம் இப்படி இருக்குங்களா, இது இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போது நாம் தைக்க வேண்டிய சுடிதார் எடுத்துக்கலாம். கழுத்து பகுதி வைக்க வேண்டிய சுடிதார் எடுத்துக்கிறோம்.
இதில் சரி பாதி இருக்குது பாருங்க. இப்படி மடிச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு சரி பாதி இப்படி இந்த தடி இடம் தெரியுது பாருங்க. துணி இப்படி மடித்து போட்டிருக்கிறதுனால இப்படி சரி பாதி இருக்குல்லங்க. இதில் வந்து நாம் இந்த இதையும் வச்சுக்கலாம். இந்த சரிபாதி இருக்குது பாருங்க, இந்த சரிபாதி அளவுக்கு மேலே இதை வச்சுக்கிறோம். இதை வச்சு இப்படி கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சங்கடைசியில் ஒரு பின் குத்திக்கலாம். அப்போ தான் துணி நம்மளுக்கு நகராத இருக்குது. அதுக்காக இப்படி குத்திக்கிறோம். கரெக்டாக அந்த பாதி அளவில் இப்படி வச்சு இப்படி குத்திக்கிறோம். குத்துன கடைசியில் நாம் இந்த நாம் வரைஞ்சிருக்கிறோம் பாருங்க, இதுலேயே இப்படியே தையல் போட்டு வரணும். இப்போ வரைஞ்சதுக்கு மேலேயே இந்த டர்ன் வரையிலலாம் கொஞ்சம் இந்த வளைவு வர மாதிரி கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். டிசைன் வச்சு கேன்வாஸில் டிசைன் வச்சு இது பண்ணுறோன்னா நம்ம எந்த டிசைன்னாலும் நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி அது கரெக்டாக இப்படி ஒரு லைனிங் லைனிங்கோ இல்லை மெயின் கிளாத்தோ இப்படி ஒரு துணி வந்து கேன்வாஸில் வச்சு அடித்து திருப்பிட்டு இப்படி அடித்தோம்னா நம்மளுக்கு எந்த டிசைன் வேணாலும் ஈஸியாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டிசைனு தைச்சாச்சு. இது சிங்கிள் துணி அப்படிங்கிறதுனால கேன்வாஸ் வைக்கிறோம். இதே லைனிங்காக இருந்தால் லைனிங்கில் கேன்வாஸ் வைக்கிற மாதிரி வச்சு நம்ம அடித்து திருப்பலாம். இதை வந்து இப்படி வெட்டிக்கலாம். இப்போது நம்மளுக்கு கரெக்டாக இங்கே திரும்பறக்கு இங்கே இப்படி வெட்டிக்கணும். அது போக இப்படி ஒவ்வொரு அர்க்காத்து போட்டுக்கலாம். வளைவுக நம்மளுக்கு நல்லா திரும்பி கொடுக்கு, அதுக்காக இப்படி வெட்டிக்கிறோம். இப்போ இதை வந்து நாம் திருப்பிக்கலாங்க. உள்ள விரலில் நல்லா இப்படி நீவி விட்டுக்கணும். நீவி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த வளைவுக கரெக்டாக வந்துடும்.
இது வந்து இப்படி எடுத்து விட்டுக்கணும் நல்லா. இப்போ பாருங்கள், நாம் கேன்வாஸ் வச்சு அடித்து திருப்பினதை உள்ளே தள்ளிட்டோம், உள்ளே திருப்பிட்டோம் இப்படி. இப்போது உள்ளே இருக்குது பாருங்கள், கேன்வாஸ் வச்சு அடித்தது நம்மளுக்கு உள்பக்கமாக வந்துடும். இப்போ நாம் இதில் வந்து மேலே படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி இருக்கிறோமில்லங்க, இதை வந்து கரெக்டாக இந்த ஓரத்துலேயே ஒரு தையல் அப்படியே ஏக ஓட்டிகிட்டு வரணும். கரெக்டாக எடுத்து வச்சு ரெண்டு பக்கம் கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே அந்த ஓரத்துலேயே தையல் ஓட்டிக்கலாம். இந்த வளைவுகள்லாம் அறுக்காத்து போட்டு உள்ளே அறுக்காத்து போட்டோம்னா மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வரும். அவ்வளோதாங்க, ஏக ஓட்டியாச்சு, ஒரு தையல் போட்டாச்சு. இதில் தேவைப்பட்டால் இன்னொரு தையல் போடலாம், தேவைப்பட்டால் இன்னொரு தையல் போடலாம். இதைய வந்து உள்ளே இருக்கிற இதே உள்ளே திருப்பி அடிச்சிருக்கிறோமுங்களா, இந்த கேன்வாஸ் வச்சு அடிச்சது இது இப்படி தூக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த இடம் வந்து ஒன்றா தையல் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஒரு ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் வந்து பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ஃப்ரண்ட் நெக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. சிங்கிள் துணிங்கிறனால கேன்வாஸ் வச்சு அடித்து உள்ளே திருப்பி இருக்குது. இப்போ இது ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ பேக் நெக்கு வட்டக்கழுத்துங்க. நாலு இன்ச்சு இறக்கம்தான். பேக் சைடை உங்கள் இறக்கம் கொஞ்சம் தான் போடுவாங்க, அதனால் நாலு இன்ச்சு வச்சு கேன்வாஸ் வச்சு அடித்து திருப்பியாச்சு. இப்போ இந்த ரெண்டு நெக்கையுமே ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு இப்படி ஷோல்டர் ரெண்டு பக்கமும் இப்படி ஜாயின் பண்ணி கையடித்து நம்ம ஓரம் ஏகமும் தையல் ஓட்டிட்டோம்னா அம்பர்லா சுடிதார் வேலை முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் வச்சு வச்சு ஜாயின் பண்ணி இதை ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை துணி திருப்பி கை ஜாயின் பண்ணுறோம். கை ஜாயின் பண்ண கடைசியில் நம்ம கையிலிருந்து ஸ்ட்ரைட்டாக தையல் கீழே வரைக்கும் ஓட்டிகிட்டு போனோம்னா நம்மளுக்கு சுடிதார் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க நெக் டிசைனு. இந்த மாதிரி டிசைனு பிகினர்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் கேன்வாஸ் வச்சு அடிக்கிறது. நீங்கள் என்ன நெக்கு வேணால் போடலாம். இப்படி ஸ்டார் நெக்கும் போடலாம், ஸ்கேலப் மாடலும் போடலாம். கேன்வாஸில் வரைஞ்சி நம்ம மேல் துணியில் இப்படி வச்சு அடித்து திருப்பிட்டோம்னா கரெக்டாக அந்தந்த வளைவுகளுக்கு அர்க்காத்துக்கு போட்டோம்னா நம்மளுக்கு வளைவுகள் நல்லா திரும்பி கொடுக்கும். நான் போட்டது இப்படி பா மாற வந்து இப்படி போட்ட இந்த டிசைனு. நீங்கள் எப்படி வேணால் போடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.